استجيبوا لربكم من قبل أن يأتي يوم لا مرد له من الله ما لكم من ملجأ يومئذ وما لكم من نكير. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், உங்களுடைய ரப்புக்கு நீங்கள் அவனுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் செவிசாயுங்கள், பதில் கொடுங்கள். மின் கப்லி அன் யஅதிய யௌமுன் லா மரத்த லஹு மினல்லாஹ். அந்த மறுமை நாள் அல்லாஹ்விடமிருந்து ஒரு மனிதனை பாதுகாக்க முடியாத, அல்லாஹ்விடமிருந்து தப்பிக்க முடியாத அந்த மறுமை நாள் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளைகளை நீங்கள் ஏற்று அதற்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். மாலக்கும் மின் மல்ஜஇ யௌமைதின் வமா லக்கும் மின் நகீர். அந்த நாளில் அல்லாஹ்வை தவிர நீங்கள் அடைக்கலம் தேடுவதற்கு, பாதுகாப்பு தேடுவதற்கு வேறு எவரும் இருக்க மாட்டார்கள். நீங்கள் செய்த காரியங்களை நான் இதை செய்யவில்லை என்று மறுப்பதற்கு உங்களால் முடியாது. உங்களுடைய உடல் உறுப்புகள் உங்களுக்கு எதிராக நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். மனூது அன் தில்குமுல் ஜன்னத்து ஊரிஸ்துமூஹா. அந்த நாளையிலே வானவர்கள் மனிதர்களை பார்த்து, யா மஅஷரல் ஜின்னி வல் இன்சி இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி ஸமாவாதி வல் அர்த். மனித ஜின் வர்க்கத்தினரே, இந்த வானம் பூமிகளில் உங்களால் செல்ல முடியுமாக இருந்தால் நீங்கள் சென்று விடுங்கள். லா தன்ஃபுதூன இல்லா பிசுல்தான். அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் எந்த இடத்திலும் செல்ல முடியாது, எங்கும் நகர முடியாது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மறுமை நாளை சந்திப்பதற்கு முன்னால், மரணம் நம்மை வந்தடைவதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நம்முடைய வாழ்வில் நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க முன்வர வேண்டும்.